إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين. وقال نبينا عليهم الصلاة والسلام: اللهم ثبت قلوبنا على دينك، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், ஆலிம் பெருமக்கள் மற்றும் குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள், நம் ஆசிரிய பெருந்தகைகள், உலகத்தில் வாழும் பலவீனமான பலமான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. குர்ஆனில் எண்ணற்ற வாக்குறுதிகளை அல்லாஹ் உலகத்தார்களுக்கு வழங்கியிருக்கிறான். அந்த வாக்குறுதிகள் அனைத்தும் குர்ஆனில் கொடுக்கப்பட்டது எல்லாம் நாம் கடந்துவிட்டு வந்த பல உம்மத்துகளின் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதிகள், வஅதுகள், வஅதுன் என்று சொல்வார்கள், வாக்குறுதிகள். அல்லாஹும் ரசூலும் நம்மிடமிருந்து அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான ஒன்று, நம்மிடமிருந்து அவர்கள் எதிர்பார்ப்பது என்னன்னா அஸ்ஸிகத், நம்பிக்கையை எதிர்பார்க்கிறார்கள்.
அம்பியாக்கள் அல்லாஹுவின் வாக்குறுதிகளை நம்பினார்கள், அல்லாஹ் உதவி செய்தான். ரசூல்மார்கள் அல்லாஹுவின் வாக்குறுதியை நம்பினார்கள், அல்லாஹ் உதவி செய்தான். நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்திலிருந்து வந்த வாக்குறுதிகளை நம்பினார்கள், அல்லாஹ் அப்படியே அவர்களுக்கு உதவி செய்தான். சஹாபாக்கள் நம்பினார்கள், உதவி செய்தான். வலிமார்கள் நம்புகிறார்கள், உதவி செய்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபிதீன்கள், வணக்கசாலிகள் ஒவ்வொரு வக்துகளிலும் தொழுகும் பொழுதும் அந்த வாக்குறுதியை நினைத்து தொழுகிறார்கள். நோன்பு பிடிப்பவர்களும் அந்த வாக்குறுதியை நினைத்து நோன்பு பிடிக்கிறார்கள். வாக்குறுதிகளை அல்லாஹ் வெளியிடுகிறான் என்றால் அதை நிறைவேற்றாமல் அல்லாஹ் இந்த உலகத்தை அழிப்பதே இல்லை. அந்த அடிப்படையில் குர்ஆன் சொர்க்கத்தின் சம்பந்தமான வாக்குறுதிகள், எண்ணற்ற வாக்குறுதிகள் வழங்குகிறது. நரகம் சம்பந்தமான எண்ணற்ற வாக்குறுதிகள் குர்ஆன் வழங்குகிறது. குர்ஆன் குர்ஆனை பற்றியே சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் என்று பார்த்தால் குர்ஆன் சொல்லுகிறது, இந்த குர்ஆன் ஹிதாயத்தை தரும் என்று சொல்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது, இந்த குர்ஆன் ஷிஃபா, நோய்க்கு மா மருந்து என்று சொல்கிறது குர்ஆன். தன்னை பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைகள். குர்ஆன் சொல்கிறது தெளிவான அறிவுரை என்று சொல்கிறது இந்த குர்ஆன். நேர் வழிகாட்டி என்று சொல்கிறது இந்த குர்ஆன். உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, உலகத்தில் எங்கெல்லாம் உள்ளங்கள் இடிந்து போய் அமர்ந்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் உடல்கள் நலிந்து போய் அமர்ந்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு நெகிழ்ந்து போய் வாடி வதந்து கிடக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் நாம் கொடுக்கக்கூடிய ஒரே வாக்குறுதி, நிச்சயம் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்ற வாக்குறுதி. இது அல்லாஹ் கூறுகிற வாக்குறுதி. ஒரு சிறுவனினுடைய பிறப்பு, அந்த தாய் ஒரு மிஸ்கீனாக, ஒரு எளிய தாய், அந்த தாயின் வயிற்றில் இருந்து அல்லாஹ் ஒரு சிறுவனை பிறக்க செய்கிறான். ஆனால் அந்த சமுதாயத்தில் இருக்கிற மன்னனோ, அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரமுகர்களிடம் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த சமுதாயத்தில் பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாவற்றையும் கொன்று குவியுங்கள் என்று சொல்கிறார். அவன் கண்ட ஒற்றை கனவு, அவனுக்கு அறிவு கொடுக்கப்பட்ட சாகிரிங்களுடைய உபதேசம், சூனியக்காரருடைய உபதேசம், ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும், அந்த குழந்தை உன்னை பலி கொடுக்கும் என்று சொல்லுகிறார். அந்த வாக்குறுதிகளை கையில் எடுத்துக்கொண்டு அவன் எடுத்து தேடி தேடி அலைகிறான். ஒவ்வொரு வீடுகளிலும் தேடப்படுகிறது. இங்கு ஒரு வீட்டிலே பிரசவமாக்கப்படுகிறது. அல்லாஹ்விடம் இருந்து உத்தரவு வருகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே மிக அற்புதமான ஒரு சூறாவை சொல்லி இருக்கிறார். வாய்ப்பு இருந்தால் அவசியம் அந்த சூறாவை நீங்கள் பிரட்டி படித்து பாருங்கள். சூரத்துல் கசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா. வரலாறுகள், ஹிஸ்டரிஸ், மொத்த ஹிஸ்டரிக்கல் என்ற அர்த்தம் அல்ல.
கசஸ் என்றால் வரலாறுகளை சொல்லப்படக்கூடிய சூரா. அதிலே நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே வரலாற்றுகளை சொல்லப்படுகிறது. மூசா என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய சிந்தனைக்கு வரக்கூடியது ஃபிரௌன். ஃபிரௌன் என்ற அவனுடைய அரக்க குணங்களை எல்லாம் அந்த சூரா அதிகமா பேசாது. அந்த சூரா பேசுவதெல்லாம் மூசாவை பற்றியும், மூசாவினுடைய வளர்ப்பு பற்றியும், மூசாவினுடைய பால் குடியை பற்றியும், மூசாவுடைய பிறப்பை பற்றியும், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு அவர்கள் தாய் இருந்து கொண்ட அந்த பணிகள் பற்றியும் அந்த சூரா பேசும். பெருமக்களே, அந்த சூறாவிலே கடைசியாக அந்த சூரா பேசக்கூடிய வார்த்தைகள் நிறைய உண்டு. நபி மூசா அவர்கள் பனி இஸ்ரவேலிலிருந்து வெளியேறி மதியன்குள் நுழைவதும், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகளை திருமணம் செய்து கொள்வதும், கடைசியில் அந்த சூரா பேசுவது காரூனை பற்றிய ஒரு செய்தி. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பை தரட்டும். அந்த சூறாவில் இருந்துதான் ஒரு ஆயத்தை வாக்குறுதிக்காக அல்லாஹ் நபி மூசாவிற்கும் மூசாவின் தாய்க்கும் கொடுத்ததை எப்படி அவன் நிவர்த்தி செய்தான் என்பதையும் அதிலிருந்து நமக்கு பெறக்கூடிய படிப்பினைகளும் தான் இந்த குத்துபாவிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்கிற நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. பால் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையிலே கொலையாளிகள் எல்லோரும் ஓடி வருகிறார்கள். குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று இங்கு தவித்துக் கொண்டிருக்கிற தாயும் தன் சகோதரியும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், وَأَوْحَيْنَا إِلَىٰ உம்மி மூசா அன் அர்திஈஹி. இந்த மூசாவின் தாய்க்கு நாம் வஹி அனுப்பினோம், பால் குடிக்க சொல்லி வஹி அனுப்பினோம். தாய் தன் வலதுபுறத்தில் பால் கொடுக்க சொல்லி வழி அனுப்பினோம். பயம் ஏற்பட்டு எங்கு இந்த குழந்தையும் அபகரிக்கப்பட்டு விடுமோ, கொல்லப்பட்டு விடுவானோ என்று அஞ்சி அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டியை எடுத்து அந்த பெட்டிக்குள் வைக்க சொல்லி உத்தரவு கொடுத்தோம். தப்சீர்கள் ரொம்ப நீளமாக வரும், நான் சுருக்கமாக குத்துபாவின் அடிப்படையில் சொல்லி முடித்து விடுகிறேன். எடுத்து வைக்க வேண்டும். ஆனால் அந்த தாய்க்கு இருந்த வாக்குறுதி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ. அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த ஆயத்திலே, உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா, அச்சமா இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த கடலில், இந்த நதி போன்று வரக்கூடிய இந்த கடலில் இதை தூக்கி எறிந்து விடு என்று சொல்கிறான். அல்கி, குர்ஆன்ல அல்கிஹி என்று சொல்கிறான். ஒரு குழந்தைய சாதாரணமா ஒரு தாய் எடுத்து தூக்கி எறினா எரிஞ்சு முடியுமா? அந்த இடத்துல அல்லாஹ் குர்ஆனிலே ஃபவலஇஹி, அந்த பெட்டியை எடுத்து அப்படியே அந்த நதியில வச்சிரு என்றும் கூட சொல்லல. அல்கிஹி என்றால் ஒரு பொருளை எடுத்து தூக்கி போடுறதுக்கு சொல்றது. குழந்தை ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு சீக்கிரம் போடு சீக்கிரம் போடு என்று சொன்னால் அந்த குழந்தை எப்படி தூக்கி போடுமோ அந்த வார்த்தையை அல்லாஹ் இங்கு பயன்படுத்துகிறான். அல்கிஹி ஃபில் இந்த குழந்தையை தூக்கி போடுங்க. தாய் மனம் இல்லையா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அருகாமையில் இருந்த சகோதரி அந்த பெட்டியை எடுத்து தூக்கி போடுகிறது. கடல் முழுக்க அலைகள் இங்கும் அங்குமாக விஸ்வம் பாடிக்கொண்டே இருக்கிறது. அந்த பெட்டியும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இவ்வளவு நேரம் அச்சம் இல்லாமல் கையிலே இருந்த குழந்தை இப்பொழுது நதியிலே மிதந்து போய் இருப்பதை பார்த்து இருக்கிற அந்த தாயை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹாஃபி வலா தஹ்சனி. மூசாவின் தாயே, அச்சப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். உங்களை விட்டு ஒரு கடல் கொண்டு உங்களை இந்த குழந்தையை உங்களை விட்டு பிரித்து விட்டேன் என்று பயப்படாதீர்கள். அல்லாஹ் கொடுக்கிறான் வாக்குறுதி. பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறான், கவலைப்படாதே என்று சொல்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னா ராத்தூஹு இலைக்கி, இந்த குழந்தையை உங்களுக்கு மீண்டும் நாம் தருவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னா ராத்தூஹு இலைக்கி வஜாஇலுஹு மினல் முர்சலீன், இந்த குழந்தை ரசூல்மார்களிலும் ஒரு ரசூலாக இந்த குழந்தையை நாம் ஆக்குவோம் என்று சொல்கிறார். எவ்வளவு அற்புதமான ஆயத்து தெரியுமா? வரலாற்றுகளினுடைய ஆசிரியர்களின் தப்சீர்களை எழுதும் பொழுது, ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் தேடி மகிழும் பொழுது, அலைந்து கொண்டு இருக்கும் பொழுது, ஆண் குழந்தைகளை கொன்று குவிக்கும் பொழுது, இதே அரண்மனையின் வாசலில் இருந்து மிதந்து வரும் ஒரு கட்டப்பலகையில் ஒரு குழந்தையை கொண்டு சுமந்து வருகிறாள். அந்த மனைவியிடம் குழந்தையே இல்லாத, வம்ச வாரிசுகள் இல்லாத ஃபிரௌனுடைய வீட்டிற்கு அந்த குழந்தை வரவழைக்கப்படுகிறது. நம்ம ஊரு குழந்தை இல்லல்ல, வெளியில இருந்து தானே எங்கேயாவது வந்திருக்குது, நம்ம ஏதாவது வச்சு கொடுக்கலாமே என்று அந்த குழந்தையை குளிப்பாட்டுகிறாள், அந்த குழந்தையை சுத்தம் செய்கிறாள். நேரம் போக போக குழந்தைக்கு பசி வருகிறது, குழந்தை அழுகிறது. இருக்கிற எல்லா செவிலி தாய்களையும் பாலூட்டு தாய்களையும் அழைக்கப்படுகிறார்கள். எல்லோரும் வந்து பால் கொடுப்பதற்கு தயாராக இருந்தாலும் குழந்தை பால் குடிப்பதற்கு மறுக்கிறது. அந்த கூட்டத்தில் இருந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தாயின் சகோதரி சொல்கிறாள், இன்னும் ஒரு தாய் இந்த இடத்திற்கு வரவில்லை, அவளுக்கும் பால் உருகி கொண்டு இருக்கிறது, அவளும் பால் கொடுக்க தகுதியானவள் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயை கண்டறிந்து கொண்டு வந்த அரண்மனையில் வந்து பணிப்பெண்ணை கொண்டு நிறுத்தப்படுகிறார்கள். எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அங்கு போடும் பொழுது வலது பக்கத்தில் குடித்தார்கள் இல்லையா, இப்பொழுது இந்த தாயின் மடியில் வைத்தவுடன் அழகான அந்த இதழை கொண்டு நபி மூசாவின் தாயின் இடது பக்கத்தில் பால் அருந்த ஆரம்பிக்கிறார் இந்த குழந்தை. அரண்மனையில் இருக்கும் எல்லோருக்கும் ஆச்சரியம், எந்த தாயிடமும் பருந்தாத இந்த குழந்தை இங்கு குடிக்கிறதே என்று நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தாயோடு சேர்கிறார்கள். அந்த ஃபிரௌனின் மனைவி ஆசியா அம்மா சொல்லுகிறார்கள் ஃபிரௌனிடம், யாருக்கும் தெரிய வேண்டாம், குழந்தை எங்கேயாவது போனால் திட்டம் தீட்டும் உங்களை கொலை செய்யும் என்று நீங்கள் அஞ்சினால் இந்த குழந்தையை நாமே வளர்ப்போம், நாம் விசுவாசத்தை கொடுப்போம், நாம் இதற்கு பாசத்தை புகட்டுவோம், நம் வீட்டில் வளரட்டும். இந்த தாயை தான் இந்த குழந்தை தேடுகிறது என்றால் இந்த தாயை கொண்டே நாம் இந்த வீட்டில் வைத்துக் கொள்வோம் என்று தாயையும் குழந்தையும் சேர்த்தே அந்த அண்மையார் வைத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த ஆயத்திலே சொன்னதை போன்று, இன்னா ராதூஹு இலைக்கி, மூசாவை உங்களிடம் நாம் மீண்டும் கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிற அந்த வாக்குறுதி நிறைவேறுகிறது. பெருமக்களே, அற்புதமான ஆயத்து சூரத்தில் கசஸிலே இருக்கிறது. இந்த ஆயத்து எந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்டது தெரியுமா? NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் பிறந்த மண்ணிலிருந்து எப்பொழுதும் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி கஅபாவினுடைய ருக்குனுல் யமான் பகுதியிலே நின்று தொழுகுவார்களே, அந்த கஅபாவை பிரியும் பொழுது, தான் பிறந்த மண்ணிலிருந்து வெளியேறும் பொழுது அல்லாஹ் உத்தரவிடுகிறான், மக்காவை விட்டு வெளியேறுங்கள், மதினாவுக்கு புறம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஹிஜ்ரத்தின் பொழுது வெறுமன ஒன்றுமே இல்லாமல் தனது நண்பர் சித்திக் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு மட்டும் வெளியே வருகிறார்கள். அப்படியே பார்த்து அழுது கொண்டு அழுது கொண்டே மக்காவை விட்டு வெளியே வருகிறார்கள். அழுது கொண்டு அழுது கொண்டே மக்காவை விட்டு வெளியே வருகிறார்கள். ஒரு குகைக்கு அருகாமையில் செல்கிறார்கள். நம் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம் அது. அந்த இடைவெளியில் தான் மக்காவிலே இந்த ஆயத்து இறக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கிறான். وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ. எந்த தருணத்துல அல்லாஹ் எந்த ஆயத்தை இறக்குறான் பாருங்க. மூசாவை பற்றிய ஒரு செய்தியை நபியை உங்களுக்கு சொல்கிறேன், மனம் தளராதீர்கள், மனம் தளராதீர்கள். மக்காவை விட்டு வெளியே வந்து விட்டோமே என்று அஞ்சப்பட வேண்டாம். எல்லோரும் விட்டும் நாம் இழந்து விட்டு வருகிறோமே என்று அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சொந்த மண்ணையும் சொந்த நாட்டையும் இனி எப்படி நாம் மீட்டுக் கொள்வோம் என்ற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இன்னா ராதூஹு இலைக்கி, மீண்டும் இந்த மக்காவில் உங்களை நுழைக்கச் செய்வோம் என்ற வாக்குறுதியை இந்த ஆயத்தை கொண்டு அல்லாஹ் அப்படியே இந்த ஆயத்தை இறக்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவரைக்கும் கவலையோடு, அதுவரைக்கும் திணறலோடு, குமுறலோடு அழுகையை பேர்கொண்டிருந்த பெருமானார் ரசூலுல்லாஹ் அதற்கு பின்னால் அவர்கள் பயப்படவே இல்லை. அதற்கு பின்னால் அவர்கள் கவலைப்படவே இல்லை. ஆனால் யாருக்கு இருந்தது தெரியுமா? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்தது. ஏன்னா அவர்களுக்கு வஹி அனுப்பப்படல, அவர்களுக்கு செய்தி தெரியாது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி தெரியாது. குகைக்குள்ள போகும் பொழுது சையதுனா அபூபக்கர் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், காலை கொஞ்சம் அவர்கள் பார்த்தால் நம் தலை வெட்டப்படுமே நாயகமே, நாம் இருவரும் என்ன செய்வோம் என்று கேட்கும் பொழுதுதான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா வன்னுக யா அபூபக்கர், அபூபக்கரே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மா வன்னுக பிஇஸ்னைன், ரெண்டு பேரா? அல்லாஹு சாலிசுஹுமா, நம்மோடு மூன்றாவது ஒரு ஆள் இருக்கிறார். லா தஹ்சன், அப்போதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற சுப செய்தியை, வாக்குறுதியை சொல்லிவிட்டு அடுத்து கடக்கிறார்கள். கடந்த பிறகு அப்படியே போகிற அந்த வழிகளில் எல்லாம் அல்லாஹும் ரசூலும் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் எப்படி நிறைவேற்றுவார்கள் என்பதற்காக இந்த விசனத்தை சொல்லுகிறேன். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை பாருங்கள். போற வழியில சுராக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை சந்திக்கிறார்கள். ரொம்ப பயங்கரமாக ஒரு அற்புதமான ஒரு மனிதர்.
சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எங்களுக்கும் சுராக்காவுக்கும் மத்தியிலே ஒரு குதிரையினுடைய முதுகு அளவிற்கு மட்டும்தான் இடைவெளி இருந்தது. அவர் நினைத்திருந்தால் எங்களை பிடித்து குறைஷிகளிடம் ஒப்படைத்துக் கொள்ளலாம், அன்றே எங்கள் தலை உழுந்திருக்கும். ஆனால் சுராக்கா பேச்சுவார்த்தை நடத்தினார். நீ நல்ல மனிதர் முகமது, உன்னை எதுவும் செய்ய முடியாது எனக்கு தெரியும். ஆனால் என்னை இப்பொழுது உன்னை விரட்டி வரும் குறைஷிகள் என்னை கேட்பார்கள், உங்களை நான் காட்டி கொடுத்தாலும் பாவியாய் விடுவேன். நீ ஏதாவது கொடுத்தேன்னு சொன்னா இதை காண்பிச்சுட்டு இதனால நான் அவரை விட்டுட்டேன் என்று நான் எதையாவது சொல்லி தப்பித்து விடலாம். சுராக்கா ஒரு நல்ல மனிதர். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. சுராக்காவை பார்த்து சொன்னார்கள், சுராக்கா, உனக்கு நான் கொடுக்கிற வாக்குறுதியை நினைவில் வைத்துக்கொள். இப்பொழுது நானும் என் சித்திக்கும் என் தோழரும் தவிர வேற யாரும் இல்லை. ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகிறேன். வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னி அஇதுக, உனக்கு நான் வாக்குறுதி தருகிறேன், சிவாரையல் கிஸ்ரா, கிஸ்ராவுடைய ரெண்டு தங்க காப்புகளை உனக்கு வாக்குறுதி தருகிறேன். கிஸ்ராவுடைய பதவியோ கிஸ்ராவுடைய அரசாங்கமோ அந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் போடக்கூடிய வளையம் அது. அந்த ரெண்டு தங்க காப்புகளை உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். ஒண்ணுமே புரியல சுராக்காவுக்கு. வழியில மறைச்சு விட்ட ஒருத்தருக்கு சுராக்கா கேட்கிறாரு, கிஸ்ரானா ரோம் நாட்டை சொல்றியா? பெரிய நாடு ஆயிடுச்சே, அந்த நாட்டுடைய பதவியா, அந்த நாட்டுடைய கண்ணியமா, அந்த நாட்டுடைய பொக்கிஷமா எனக்கு ஆம், உனக்கு நான் வாக்குறுதி தருகிறேன், வஸ்ஸலாம். அப்பவும் சுராக்கா சொல்கிறார், நீ சாதிக் எனக்கு தெரியும், நீங்கள் அமீன் எனக்கு தெரியும், முஹம்மது நீங்கள் அமீன் நம்பிக்கைக்குரியவர். ஆனால் நான் இதை எப்படி அவரிடம் காட்டுவது இந்த வாக்குறுதியை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுனா அபூபக்கர் சித்திக்கை பார்த்து சொன்னார்கள், அபூபக்கர் உக்துப். அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள். அப்பதான் சையதுனா அபூபக்கர் எழுத ஆரம்பிக்கிறார்கள். சையதுனா அபூபக்கர் எழுதுகிறார்கள், உக்துப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எழுதுங்கன்னாங்க. எழுதுனாங்க. மின் முஹம்மது இப்னு அப்துல்லா, ஃப்ரம் அட்ரஸ் அப்துல்லா இப்னு முஹம்மதுல இருந்து, இலா சுராக்கத் இப்னு மாலிக், மாலிக்குடைய மகன் சுராக்காவிற்கு கொடுக்கிற வாக்குறுதி கடிதம் எழுதுகிறார்கள். யஇதுக முஹம்மத், இப்படியே எழுதுங்கன்னாங்க. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார்கள். சிராரைய கிஸ்ரா, கிஸ்ராவுடைய ரெண்டு வளையங்களையும் ரெண்டு தங்க காப்புகளையும், வஸ்ஸலாம் சலாமையும் என்று எழுதி கொடுத்தாங்க. வாங்கி வச்சுட்டு பயணம் இங்க தொடருது, எல்லாம் முடிந்தது, ஹிஜ்ரத் வெற்றி பெறுகிறது, மக்காமா மதீனா முழுக்க எல்லோருக்கும் தெரிந்து விட்டது, முஸ்லிம்கள் சாரசாரியாக செல்கிறார்கள், மதீனாவினுடைய வளர்ச்சி வருகிறது, எல்லாம் முடிந்து விட்டது. சுராக்காவும் மக்காவிலே வாழ்கிறார், தொடர்ந்து வாழ்கிறார். ஆனால் NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டார்கள்.
மக்கா வெற்றிக்கு பின்னால் நடக்கிற விஷயம். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவாக வருகிறார்கள். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகி விடுகிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக வருகிறார்கள். இதே போன்று வெள்ளிக்கிழமை ஹுதுபாவிலே ஏறி நின்ற சையதுனா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அய்யுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம்களே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்று சொல்லி அறிவித்த சையதுனா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஃபதுஊஹு இலைய சுராகா, என் ஹிலாஃபத்தினுடைய முதல் நாள் இது, என்னிடம் சுராக்காவை எங்கிருந்தாலும் கொண்டு வாருங்கள் என்று வரவழைக்கப்பட்டது. சுராக்கா எங்கே இருக்கிறார்கள் என்று மக்காவில் தேடினால் அந்தோ அல்லாஹ் அக்பர், சுராக்காவினுடைய முடிகள் எல்லாம் நரைத்து போயிருக்கிறது. சுராக்காவின் உடல் கொஞ்சம் வளைந்து இருக்கிறது. சுராக்காவினுடைய தலைமுடிகள் நரைந்து வயதோதியாக சுராக்கா கொண்டு வரப்பட்டார். சுராக்காவிடம் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம்களே, சுராக்காவிடம் பார்த்து கேட்டார்கள், சுராக்கா உங்களிடம் இந்த இடத்திற்கு சொந்தக்காரர், எந்த மெம்பரிலே ஏறி நின்று நான் பேசுகிறேனோ ஹாதிஹில் மகாம், இந்த இடத்திற்கு சொந்தக்காரர் ஹிஜ்ரத்தின் பொழுது ஒரு கடிதம் கொடுத்தாரே, எங்கே என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எடுத்து அந்த கடிதத்தை ஒப்படைக்கப்பட்டுச்சு அமீருல் முஃமினிடம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹாதா ஹிதாப், இதுதான் சுராக்காவிற்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. இந்த சுராக்காவிற்கு கிஸ்ராவுடைய 2 தங்க வளையல்களும் வஸ்ஸலாம் ஏகப்பட்ட சலாமத்துகளையும் எல்லா குனூசுகளையும் கொடுப்பதாக ரசூல் வாக்குறுதி கொடுத்ததினால் இன்று சுராக்காவிற்கு இது வழங்கப்படுகிறது என்று கொடுத்தார்கள். பெருமக்களே, NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி கொடுத்த நாள் எது? அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா வாக்குறுதி கொடுத்த நாட்கள் எது? அவைகள் எந்த வாக்குறுதியும் ஒரு இடத்தில் கூட தோல்வியானதாக சரித்திரம் இல்லை, ஒரு இடத்தில் கூட இல்லை என்று அல்ல. அல்லாஹும் ரசூலும் கொடுத்த வாக்குறுதிகள் அப்படியே நிறைவேற்றப்பட்டது. உலகத்தில் எத்தனை விஷயங்களுக்கு நமக்கு வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. நீங்கள் கவலையாக இருக்கும் பொழுதும் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டு அல்லாஹ்விற்காக பொறுமை காருங்கள், நிச்சயம் அந்த கவலையில் இருந்து அல்லாஹ் உங்களை ஈடேற்றம் தருவான் என்று வாக்குறுதி இருக்கிறதே, நாம் மறந்துவிட வேண்டாம் முஸ்லிம் பெருமக்களே. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே வெற்றி என்று வாக்குறுதி கொடுத்தார்களே, சதக்காவிலே வெற்றி என்று வாக்குறுதி கொடுத்தார்களே, உறவை முறித்து வாழாமல் இருப்பதில் வாக்குறுதிகளை கொடுத்தார்களே, எண்ணற்ற வாக்குறுதிகள் கொடுத்தார்களே, அதிலிருந்தும் யாரும் தயவு கூர்ந்து பராமுகமாக இருந்துவிட வேண்டாம். அல்லாஹும் ரசூலும் எந்த வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அத்தனையும் இந்த உலகத்திலும் நடைபெறும், நாளை மறுமையிலும் நடைபெறும். சூரத்துல் முஃமினீனிலே குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு வார்த்தை, இன்னா லனன்சுரு ருசுலனா, நம்முடைய ரசூல்மார்களுக்கும் நாம் உதவி செய்வோம். வல்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே அல்லாஹும் ரசூலையும் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கும் நாம் உதவி செய்வோம். வ யௌமல் கியாமத்தில் அஷ்ஹாத். அதே போன்ற நாளை மறுமை நாளிலும் நாம் அவர்களுக்கு உதவி செய்வோம். இந்த உதவி என்பது நம்மை விட்டு போகாது பெருமக்களே. சிரியாவிலே வாழக்கூடிய மக்களுக்காக இருக்கட்டும், பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டு அரவணைக்கப்படாத சூழ்நிலையில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், நாம் கொடுக்கிற எல்லா உபதேசங்களும் அவர்களுக்கான சுப செய்திகளும் அவர்களுக்கான துஆவும் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி ஒரு நாளும் தோல்வியாகாது. எனவே அவன் கொடுத்த வாக்குறுதிகளில் எதுவெல்லாம் நன்மையான இபாதத் சம்பந்தமாக இருக்கிறதோ அவைகளை சரிவன செவ்வன வாழ்க்கையில் செய்திட அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்திடுவானாக. எதுவெல்லாம் அவன் வாக்குறுதிகளில் எச்சரிக்கையாக இருக்கிறதோ அதன் மீதும் நம் உடலும் உள்ளமும் அச்சம் கொண்டு அதிலிருந்து தவிர்ந்து அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக, அல்லாஹ்வின் தூதர் கண்மணி ரசூலினுடைய அழகிய துஆவிற்கு சொந்தக்காரர்களாக, ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.